Good bad ugly படத்து மேல வழக்கு போட்டிருக்காரு இளையராஜா. அந்த நியூஸ் தான் இன்னைக்கு இப்ப சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அனுமதியின்றி என் பாடலை பயன்படுத்திட்டாங்க. அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி படத்துல என்னோட பாடல்களை நிறைய அனுமதி இல்லாம யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் அதுக்காக நான் எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த மனுவுல வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஞ்சு கோடி இழப்பீடு கோரி அனுப்பிய நோட்டீஸ்க்கு சட்டப்பூர்வ உரிமையாளரிடமிருந்து பாடல்களை பயன்படுத்த அனுமதி பெற்றதாக தயாரிப்பு நிறுவனம் கூறியதாகவும் அந்த உரிமையாளர் யார் என்பதை தெரிவிக்கவில்லை அப்படின்னு அந்த மனுவுல சொல்லியிருக்காங்க. படம் வந்தப்பே இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆனிச்சு. இளையராஜா அவர்கள் நம்ம படத்து மேல வழக்கு தொடர்ந்தாரு, அஞ்சு கோடி நஷ்ட ஈடு கேட்டிருந்தாரு. ஆனா அப்பவே படக்குழுவினர் அபிஷியலா நியூஸ் சொன்னாங்க, நாங்க இதுக்கு ரைட்ஸ் வாங்கிட்டோம், ரைட்ஸ் வாங்கி தான் நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கான சர்டிபிகேட்டும் இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த சர்டிபிகேட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அமைதியா இருந்தது. பட் இன்னைக்கு இப்ப இளையராஜா அவர்கள் திரும்ப அது மேல வழக்கு போட்டிருக்காரு. படம் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா பாடல்கள் அது தயாரிப்பு நிறுவனத்துக்கு தான் சொந்தமாகும். தயாரிப்பு நிறுவனங்கள் அந்த ரைட்ஸை அவங்க கிட்ட வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கப்ப இளையராஜா எப்படி வழக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி இளையராஜா கிட்ட இப்ப நிறைய எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல இளையராஜா அவர்கள் இப்படிதான் நிறைய படத்துக்கு ரைட்ஸ் கேட்டுட்டு இருக்காரு. இதனால மக்கள் மத்தியில அவரோட பேர் ரொம்பவே அவமதிப்பாகுது. இசைஞானி அப்படின்ற ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு நீங்க எப்படி இவ்வளவு சீப்பா பிஹேவ் பண்றீங்க, உங்க பாடலை யூஸ் பண்ணா உங்களுக்கு தானே அது பெருமை, அப்படியே இருந்தாலும் அது ப்ரொடியூசர் கிட்ட அவங்க ரைட்ஸ் வாங்கிட்டாங்க, உங்கள்கிட்ட எதுக்கு ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கேள்வியும் கேட்கறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்து மேல திரும்ப வழக்கு போட்டிருக்காரு இளையராஜா. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.